அஸ்லாம் வலைக்கும் அகழ் போரின் போது நபிகள் சல்லுல்லாஹூ அலஹி வசல்லம் அவங்க நபி தலைவர் எல்லாம் இருந்தாலும் எங்களோடு சேர்ந்து அவர்கள் மண்ணை அள்ளி கொண்டு சென்றார்கள் குழி தோண்டும் போது அந்த குழியிலிருந்து கிடைக்கிற மண்ணை அள்ளி ஓரமாக கொண்டு போட்டாங்க எல்லோரும் போடும்போது நபியும் போட்டாங்க களைப்பு தெரியாமல் இருக்கணுங்கிறதுனால நபியவர்கள் பாடினார்கள் ஒரு பாட்டு பாடினார்கள் அந்த பாட்டு பாடிக்கிட்டே அந்த மண்ணுகளை அள்ளி கொண்டு சென்றார்கள் அந்த பாட்டு நம்ம காலத்து பாட்டு மாதிரி ஆபாசம் நிறைந்ததாகவும் வக்கிரமும் நிறைந்ததாகவும் அருகருப்பானதாகவும் இல்லை அந்த பாட்டினுடைய வரிகள் எப்படி இருந்ததுன்னா அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அல்லாஹ் இல்லாட்ட நாங்கள் நேர் அடைஞ்சிருக்க மாட்டோம் நாங்கள் நோன்பு வச்சுருக்க மாட்டோம் நாங்கள் தொழுது மாட்டோம் ரப்பே எங்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்து எங்களை நல்வழிப்படுத்திய உனக்கே எல்லா புகழும் என்று அவர்கள் அந்த வார்த்தையில் பாடியிருக்கிறார்கள் அதோடு மட்டுமல்ல நாங்கள் பகைவர்களை சந்திக்கும்போது எங்கள் மீது அமைதியை இறக்கு எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்து இணை வைக்கிறவங்க உன்னை மறுக்கிறவங்க அவங்களுக்கு அவங்க எங்கள் மீது அட்டுழியம் புரிஞ்சிட்டாங்க இவர்கள் எங்களை சோதனையில் ஆழ்த்த விரும்பினால் ரப்பே அதற்கு நாங்கள் இடம் தராத அளவுக்கு எங்கள் உள்ளத்தில் ஒரு வலுவை கொடு அப்படின்னு இதை அப்படியே படிச்சுக்கிட்டே அந்த மண்ணள்ளி போட்டிருக்காங்க அப்படின்னு இந்த ஹதீஸில் கூறப்பட்டிருக்கு அன்பான சகோதரர்களே ஒரு காரியத்தை செய்யும்போது களைப்புகள் தெரியாமல் இருப்பதற்கு ஏதாவது பேசிக்கிட்டே நம்ம செய்வோம் அந்த பேச்சு கூட அல்லாவுக்கு பிடித்த வழியில் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுது நம்முடைய புழக்க வழக்கங்களில் அடிக்கடி ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்துவதற்கு சத்தியமாக நான் அதை செய்யலை அல்லது சத்தியமாக செஞ்சேன் அப்படின்னு நம்ம படிப்போம் பொதுவாக சத்தியம் அல்லா மேலே மட்டும்தான் சத்தியம் செய்யணும் காபா மேலே சத்தியமா குரான் மேலே சத்தியமா என் பிள்ளைகளின் தலை மீது சத்தியமா அல்லது மலை மீது சத்தியமா அப்படின்னு ஒரு படைப்பினங்களின் மீது நம்ம சத்தியம் செய்யக்கூடாது நம்ம சத்தியம் செய்கிறதா இருந்தால் நம்ம சொல்கிற ஒரு விஷயம் உண்மை அது உறுதியானது என்று சொல்வதற்குத்தான் இதை பயன்படுத்துகிறோம் அப்படி சொல்லும்போது அல்லஹாவின் மீது சத்தியமாக என்று மட்டுமே சொல்லணும் சத்தியம் என்ற இந்த வார்த்தைக்கு அரபில் எமீன் அப்படின்னு சொல்லுவாங்க இதற்கு வலது கரம் அப்படின்னு பொருள் சத்தியம் செய்யும்போது ஒருவர் இன்னொருனுடைய கரத்தை அப்படி பற்றி பிடித்து கொள்வதால் இதற்கு இந்த பெயர் வந்தது என்று சொல்கிறார்கள் இன்னும் சிலர்கள் அரபியனுடைய எமீன் என்ற இந்த வார்த்தைக்கு பலம் என்ற பொருள் உண்டு சத்தியத்தின் மூலமாக ஒருவரது வாக்கு பலம் பெறுவதால் அதற்கு இந்த பெயர் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க அல்லாவின் திருநாமங்களில் ஒன்றை சொல்லி அல்லது அல்லாவுக்கே உரிய பண்பு பெயர்களில் ஒன்றை கூறி நம்ம செய்கிற வாதத்தை உறுதி செய்வதற்கு தான் இஸ்லாமிய வழக்கில் யமீன் சத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சத்தியம் செய்துவிட்டால் அதை நிறைவேற்றுவது அவசியம் அல்லாஹுவை முன்னிலைப்படுத்தி செய்யப்படும் சத்தியம் ரெண்டு வகை ஒன்று வீண் சத்தியம் மனதில் எதையுமே உறுதியாக எடுத்து கொள்ளாமல் அல்லாஹுவின் மீது ஆணையாக அப்படித்தான் என்று பேச்சு வழக்கில் சொல்வது இதற்கு எந்த முக்கியத்துவமும் கிடையாது ரெண்டாவது மன உறுதியோடு செய்யப்படும் சத்தியம் இவ்வாறு சத்தியம் செய்துவிட்டால் அதை காப்பாற்ற வேண்டும் சத்தியத்தை காப்பாற்ற தவறினால் அதை முறித்து அதற்காக பரிகாரம் செய்துவிட வேண்டும் சத்திய முறிவுக்கான பரிகாரத்தை பற்றி திருக்குறானில் ஐந்தாவது சூறாவில் எண்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்ல சொல்கிறான் ஆனால் பொய்யான முறையில் சில நேரத்தை சத்தியம் செய்வாங்க நான் உன்னை பேசவே மாட்டேன் நான் உனக்கு உதவியே செய்ய மாட்டேன் நான் இந்த பொருளை சாப்பிடவே மாட்டேன் இது அல்லாஹின் மீது சத்தியம் அப்படின்னு சொல்வார் இப்படி ஒருவர் செய்தால் அந்த சத்தியத்தை அவர் கைவிட்டுட்டு சத்திய முறிவுக்கான பரிகாரம் செய்துவிட வேண்டும் ஏனெனில் நறுச்செயல் ஒன்றை அல்லது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றை சத்தியத்தின் வாயிலாக நமக்கு நாமே தடை விதித்து கொள்ள எந்த அதிகாரமும் நமக்கு இல்லை சத்தியத்தை இப்படிலாம் நான் செஞ்சிட்டேன் நம்ம நிறைய பார்க்கலாம் தகப்பேன் மகன்களுக்கு மத்தியில் சண்டை இருக்கும் தகப்பேன் சொல்வார் அல்லாமல் ஆணையாக சொல்கிறேன் நீ நான் செத்து போனால் என் முகத்தில் கூட முடிக்காதம்பார் பார் இப்படிலாம் சத்தியம் பண்ணக்கூடாது அப்படி பண்ணிட்டால் அதை பரிகாரத்தை அல்லாஹ் சொல்கிறான் நீங்கள் செய்த வீணான சத்தியங்களுக்காக அல்லாஹ் உங்களுக்கு தண்டனை வழங்குவதில்லை ஆனால் நீங்கள் உறுதிப்பாட்டுடன் செய்த சத்தியங்களுக்காக அவற்றை நீங்கள் முறித்துவிட்டால் உங்களை அவன் நிச்சயமாக தண்டிப்பான் முறித்துவிட்ட சத்தியத்திற்கான குற்ற பரிகாரம் இதுதான் நீங்கள் உங்கள் குடும்பத்தாருக்கு அளிக்கின்ற உணவுகளில் நடுத்தரமான உணவு பத்து ஏழைகளுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்கணும் அது உங்களால் முடியலனா பத்து ஏழைகளுக்கு ஆடைகள் வாங்கி கொடுக்கணும் அதுவும் உங்களால் முடியலனா ஒரு அடிமையை விடுதலை செய்யணும் அதுவும் உங்களால் முடியலைனா மூன்று நாட்கள் நீங்கள் நோன்பு வைக்க வேண்டும் நீங்கள் செய்த சத்தியங்களை முறித்து விட்டால் இதுதான் அந்த சத்தியத்திற்குரிய பரிகாரம் ஆகவே ஒரு விஷயத்தில் நீங்கள் சத்தியம் செய்வது அது அல்லாஹ் உங்களுக்கு எதை அனுமதித்திருக்கிறானோ அதை செய்ய மாட்டோம்னு சத்தியம் செய்யக்கூடாது அதே நேரத்தில் ஏதோ ஒன்றுக்காக நீங்கள் சத்தியம் செய்தால் அந்த சத்தியத்தை நிறைவேற்றுங்கள் உங்களால் நிறைவேற்றாமல் அதை நீங்கள் முறித்து விட்டால் அதற்கு பரிகாரமாக நான் சொன்ன இவைகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று ரப்பு நமக்கு ஆணையிடுகிறான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லா நாளை இதற்கு அடுத்து வரக்கூடிய ஹதீஸை பற்றி தெரிந்து கொள்வோம் அஸ்லாமலைக்கு